திருவள்ளூரில் நடைபெற்று வரும் புத்தகத் திருவிழாவில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் குடும்பத் தலைவிகள் என ஏராளமானோர் பார்வையிட்டு தங்களுக்கு தேவையான புத்தகங்களை அள்ளிச் செல்கின்றனர் தமிழக அரசு சார்பில் இளைஞர்கள் மாணவர்களிடையே மொபைல் போன் உபயோகத்தை குறைத்து புத்தகங்களை படிக்கும் வழக்கத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் மாவட்டங்கள் தோறும் புத்தகத் திருவிழா நடத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது இதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்றாவது புத்தகத் திருவிழா பிரம்மாண்டமாக சனிக்கிழமை தொடங்கப்பட்டது சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் கல்வி அரசியல் மருத்துவம் வரலாறு கலை இலக்கியங்கள் நாவல்கள் மற்றும் நீட் குரூப் ஒன் குரூப் டூ போன்ற அனைத்து வகையான பயிற்சி தேர்வுகளுக்கான புத்தகங்களும் இங்கு கிடைக்கின்றன மேலும் புத்தக திருவிழாவையொட்டி தினந்தோறும் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பட்டிமன்ற பேச்சாளர்கள் திண்டுக்கல் ஐ லியோனி பர்வின் சுல்தானா உன் ஞான சம்பந்தம் விஜய் டிவி புகழ் நியானானா கோபிநாத் ஆன்மீக பேச்சாளர் சுகிசிவம் ஒலித்துவரின் சொற்பொழிவுகள் மற்றும் நகைச்சுவை பட்டிமன்றங்கள் நடைபெறுகின்றன பொதுமக்கள் அதிக அளவில் இந்த புத்தக திருவிழாவை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கி பயன்பெற வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது புதுக்கோட்டையிலேருந்து வரேன் திருலூரில் வந்து முந்தைகண்காட்சி ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப மெட்ராஸ்ல மெட்ராஸில் மட்டும்தான் இருக்கும் சின்ன பிள்ளையில வந்து நான் முந்தை கண்காட்சி நிற்கவும் இங்கே வந்து சின்ன பசங்கள் கலரிங்குறது பெரிய பசங்களுக்கு எல்லாம் இந்த ஆன்மீகம் எல்லாமே நான் எல்லா கலெக்ஷன்ஸும் அதாவது சென்னையில் போய்ட்டு இருந்த அந்த

முதல் புத்தகத் திருவிழா வந்து நம்ம இதே இடத்துல நடந்தது ரெண்டாவது புத்தக திருவிழா ஆவணியில் நடந்தது மூணாவது புத்தக திருவிழா மீண்டும் இதே இடத்துக்கு நடக்கிறது ஆனால் முதல் புத்தக திருவிழா பொழுது புத்தகங்களுடைய வரவு என்பது கொஞ்சம் குறைவு தான் அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நிறைய பேருடைய வருவையும் குறைவாக தான் இருக்குது இன்னும் அதிக நிறைய புத்தகங்களுடைய கலெக்ஷன்ஸ் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அதுவே அடுத்து வர புத்தக கண்காட்சிகளில் இன்னும் நிறைய புத்தகங்களை இதில் விநியோகிப்பதற்கு நம்முடைய அரசு முயற்சி செய்யலாம் அதே மாதிரி நிறைய அரசு பள்ளி பிள்ளைகள்லாம் வராங்க அவங்களுக்கு வந்து போகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு புத்தகத்தை நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சார்பாக கொடுத்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு என்கிரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் அதாவது மலிவு கிடைப்போ இல்லை இலவசமாக கூட கொடுக்கலாம் அதே மாதிரி நிறைய சொற்பொழிவுகள் மட்டுமே கொடுத்துருக்காங்க அந்த சொற்பொழிவுகள் மட்டுமே இல்லாமல் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளை இன்னும் அதிகமாக ஊக்கப்படுதுன்னா இந்த விழாவில் பண்பாட்டினுடைய அந்த கலை நிகழ்ச்சிகளுடைய தாற்பரியமே உதவி வருது என்னுடைய கருத்து மற்றபடி நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற வகையில் இந்த புத்தக திருவிழா அமைஞ்சிருக்கு இதற்கான எல்லா இயற்கை சேவையும் செய்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் உள்ளிட்ட எல்லா அலுவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பாக பொதுமக்கள் சார்பாக நன்றி வணக்கம் என்னோட பேர் டாக்டர் யசுதா நான் நாட்டு நலப்பணத்திட்ட அலுவலராக இருக்கேன் இந்த புத்தக கண்காட்சி திருவள்ளூரில் இது மூணாவது முறை நான் மூணாவது முறையாக வந்துட்டு இருக்கேன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்கள் பொதுமக்கள் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க ஸோ நல்ல ஒரு ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்காங்க நேற்று முதல் நாள் நிகழ்வு வந்து திண்டுக்கல் லியோனி ஐயா தலைமையில் நடந்த பட்டிமன்றத்துக்கு வந்திருந்தோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய சிறப்பான ஏற்பாடு ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல அரசு அலுவலர்கள் எல்லாருமே ஒருங்கிணைச்சு மாணவர்களுடைய அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த புத்தக திருவிழா நடக்குது ஸோ பெரியவங்க பெற்றவர்கள் வருவதை விட பள்ளியில் படிக்கக்கூடிய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒவ்வொரு புத்தகத்தையும் நீங்கள் வாங்கிறத விட இந்த புத்தகத்தை எடுத்து நீங்கள் வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு புத்தகம் நீங்கள் வாசிக்கும் போது உங்கள் மனசை தொடுவோம் அந்த புத்தகம்தான் கலை சிறந்த புத்தகமாக இருக்கும் ஸோ எல்லாருமே வாங்க பயனுள்ள இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக்கோங்க இங்கே வந்து தமிழக அரசு வந்து நீங்கள் அந்த புத்தக கண்காட்சி சுற்றிட்டு வந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாசப்படி இருக்குது அதுக்கு பக்கத்திலேயே தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அலுவலர்கள் இருக்காங்க என்ன அப்படின்னா நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறீங்க டிஎன்பிசி எழுதுறீங்க அரசு போட்டித் தேர்வுகள் நீங்கள் எது எழுதினாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கியூஆர் ஸ்கேன் அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா போதும் அதில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே அரசாங்கம் இலவசமாக கொடுக்குறாங்க இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் இருக்குது மாணவர்களுக்கு பயனுள்ள நீதி கதைகள் விடுகதைகள் பழமொழிகள் எல்லாமே இருக்குது ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் என்னோடய பேர் காதம்பரி நான் வந்து இந்த புக் ஃபேருக்கு தேர்ட் இயராக வந்துட்டுருக்கேன் இங்கே நிறைய புக்ஸ் கிடைக்கும் எல்லா டைப் ஆஃப் புக்ஸும் நம்ம வாங்கலாம் உங்களுக்கு ப்ரைஸும் லோயஸ்ட் ப்ரைஸ் அதாவது டிஸ்கவுண்ட் ரேட்டில் உங்களுக்கு புக்ஸ் கிடைக்கிது உங்கள் குழந்தைங்களும் கூப்பிட்டு வந்து வாங்கலாம் பெரியவங்களும் வாங்கலாம் என்ன மாதிரி ச சப்ஜெக்ட் வேணாலும் வாங்கலாம் இங்கே கதை புக்குன்னு வாங்குறது ரொம்ப ரேரான ஸ்டோரி புக்கு ரேரான திங்ஸு இப்போ ரேரான புக்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம் இங்கே வந்து போகிறதுனால ரொம்ப கிட்ட தான் இருக்குது திருவள்ளூரில் தான் இருக்குது கலெக்டர் ஆஃபீஸ் கேம்பஸ் பக்கத்தில் தான் போட்டு வச்சுருக்காங்க வந்திங்கன்னா எல்லாருமே அனைவருக்கும் வணக்கம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்றாவதாக புத்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது முதல் புத்தக கண்காட்சி தமிழக வரலாற்றில் தமிழகத்திலே முதல் புத்தக கண்காட்சி திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றது அதன் பிறகு இரண்டாவதாக ஆவடியில் புத்தக கண்காட்சி நடைபெற்றது இப்பொழுது மூன்றாவதாக நம்ம புதிதாக பொறுப்பேற்றுடைய நம்முடைய ஐயா மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் மூன்றாவதாக புத்தக கண்காட்சி வெகு சிறப்பாகவும் மிகவும் பெருந்தன்மையாகவும் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வேளையில் நம்முடைய மாவட்ட கல்வி மாவட்ட நிர்வாகம் நம்முடைய கல்வி நிறுவனத்தின் சார்பாகவும் இந்த புத்தக கண்காட்சியில் கண்காட்சியில் கிட்டத்தட்ட மாணவர்கள் மாணவிகள் கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட இதுவரை நேற்று வரை கிட்டத்தட்ட எழுநூறு மா எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறாங்க இதில் வந்து புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் புத்தக கண்காட்சியில் இருக்கிறது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்காகவும் கல்லூரி மாணவர்கள் முடிந்த பிறகு அவங்களுக்கு பொதுத் தேர்வு போட்டித் தேர்வு மற்றும் டிஎன்பிஎஸ் குரூப் ஒன்று குரூப் டூ குரூப் ஃபோரு அதை தொடர்ந்து வந்து சிபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்கிற மாணவர்களுக்கும் புத்தக கண்காட்சி நடைபெற்ற புத்தகத்தில் அவ்வளோ தேவையான புத்தகங்களை இங்கே ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க கல்லூரி மாணவர்களும் மற்றும் பள்ளி பள்ளிகளில் படிக்கூடிய மாணவர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான சிறு சின்ன குழந்தைகளை முதல் சிறுவர் படிக்க கூடிய புத்தகம் முதல் கதை புத்தகம் மற்றும் போட்டி திரும்ப புத்தகம் அனைத்து மாணவர்களும் மிகவும் எல்லா குழந்தைகளும் சிறப்பாக கலந்துக்கிறாங்க எல்லா குழந்தைகளும் புத்தகம் வாங்கிட்டு இருக்கிறாங்க இதனுடைய மாவட்ட கல்வி மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் நம்முடைய